Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்டே குருமுரளி. என்றான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மே மாத பலன். அனைவருமே மந்திலி பலன் அம்மன் அருள் டிவில தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆங்கில மாதம் கொடுக்குறீங்க, பாக்குறீங்க, தமிழ் மாதம் கொடு பாக்குறீங்க. எல்லா கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய மே மாசம் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது பாருங்க. இந்த மாசத்துல பாருங்க, எல்லா கிரகமும் வக்ரமா, எந்த கிரகமும் கிடையாதுங்க. எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆயிருச்சு. சுக்கிரன் புதன் எல்லாமே பலமா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உச்சமான சுக்கிரன் என்ன வேலை பண்ணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ரெண்டு கிரக பயிற்சி வருதுங்க இந்த மாசத்திலே. அதாவது குரு பயிற்சி, அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இது உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொண்டாட போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. மே மாசம் பதினாலு பதினெட்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி இருக்குது. தயவு செய்து உங்க கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கூட இந்த மாசத்துல பாருங்க. மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நிறைய சுபகாரியங்கள் நிறைய இருக்கு, பண்ணிக்கோங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நிறைய பண்ணலாம். பதினாறாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி மே மாசத்துல சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய நாளாக கண்டிப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி தைரியமான ராசி எதுனா மேச ராசி. ஏன்னா கால புருஷனுடைய இது ஒன்னாவது ராசி இந்த மேச ராசி. இதெல்லாம் செவ்வாய் பகவான் ஆதிக்கம் வருவார். அப்ப எதுலையுமே பாருங்க, செவ்வாய் பகவான் ஆதிக்கம் வந்தா ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம், ஒரு நீதியான குணம், ஒரு நேர்மையான குணம் பாருங்க அதிகமா மேச ராசிட்டு அதிகமா இருக்கும். என்ன எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்போ ஒரு வேலையை ஒப்படைக்கிறீங்கன்னா அந்த வேலையை டக்குன்னு முடிக்கணும், அதை குயிக்கா போய் முடிச்சுட்டு தான் வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மேச ராசிட்டு அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசி சரராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசி. ஒரு நிதானமான ஒரு குணம் இருக்கும், நீதியான குணம், நேர்மையான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க லட்சியத்தை அடையணும்னு விட மாட்டாங்க. ஒரு குறிக்கோள் வச்சு பயணிக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா மேச ராசி தான். அந்த குறிக்கோ குறிக்கோளை எப்படியாச்சும் அடையணும். அது தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், எல்லா இதுலையுமே ஃபர்ஸ்டா வரணுங்கிற எண்ணங்கள் மேச ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மேச ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்க. அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், மற்ற கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப மே மாசம் இந்த மாசத்துல பாருங்க, சூப்பரான பயிற்சி, ரெண்டு பயிற்சி இருக்குங்க. ஏன்னா குரு பயிற்சி இருக்கு, ராகுகதி பயிற்சி இருக்கு. அப்ப இந்த ரெண்டு பயிற்சியும் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த மே மாசம் எல்லாத்துக்கும் ஒரு ரிலீஃபான ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இனிமே தாங்க உங்க வாழ்க்கையில வெற்றி படியை நோக்கி போக போறீங்க. எதுலையுமே மேச ராசிக்கார தைரியம் மட்டும் தைரியத்தை மட்டும் விடாதீங்க. இந்த மந்தில் பலன் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா உங்க பிறப்பு ஜாதத்துல என்ன திசா புத்தின்னு பார்த்துக்கிட்டு தயவு செய்து பலன் எடுங்க. இப்போ உங்களுக்கு எந்த கிரகம் எதுவும் புத்தி திசையில புத்தி கிரகம் மாறுதான்னு பாருங்க இந்த மந்திரி பலன் பாக்குறீங்கன்னா. ஏன்னா மேசராசியா சொல்றேன், எல்லாமே நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறீங்க. ஆனா விதிஜாதத்தை பார்த்து பலன் எடுப்பதான் ஒரு கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். இப்ப கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும் போது உங்க ராசிலே பாருங்க, உங்க ராசிலே சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க மே மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சியாவார், பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அவர் பெயர்ச்சியாவார். நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீசமாய் சஞ்சாரம் செய்கிறார். ஆறாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் இரண்டாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவாரு. புதன் பகவான் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி இரண்டாம் பாவத்துக்கு வருவார். ஆனா குரு பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி மூன்றாம் பாவத்துக்கு வருவார். இந்த ராகு கேது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல கேது, பதினோராம் இடத்துல ராகு. அப்ப கிரகம் இப்ப பாருங்க, இந்த மாசத்துல மே மாசத்துல சூப்பரான யோகத்துல இருக்கு. பதினொன்னுல ராகு பட்டைய கலப்பும், அஞ்சுல கேது ஞானம் பயங்கரமா இருக்கும். அப்ப மேஷம் இனிமேல் விரைய சனி வந்துருச்சு, இந்த சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்படாதீங்க. எதுலேயுமே ஒரு மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வாங்க. இதான் நான் மேசத்துக்கு சொல்ல அட்வைஸ். ஏன்னா ஒரு குழப்பத்திலே இருக்கீங்க ஒரு மூணு மாசமா மேச ராசிக்காரங்க. ஒரு சிந்தனை உங்கள்கிட்ட இல்லை, ஒரு மனக்குழப்பம், ஒரு மன தடுமாற்றம், இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், விரைய செலவு, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா ஒரு செலவாதான் பாக்குறே தவிர வரவு அதிகமா எதிர்பார்க்க முடியல மேஷத்துக்கு. ஏன்னா கடகத்துல போயிட்டு செவ்வாய் நீசமா இருந்து ஜன பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூணு மாசம் கேட்டு பாத்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க யார் ஜாதக தசாபுத்தி சரியா இல்லையோ நம்ம சொன்ன விஷயம் கண்டிப்பா இங்க இருக்கும். வேலையை விட்டு போயிருச்சு, வேலை சரியா இல்லை, எனக்கு உடம்பு ஆரோக்கியம் சரியா இல்லை, அம்மாவுக்கு அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி மருத்துவ செலவு, வரை செலவு, வருமானம் பொருளாதாரத்துல இன்கமே இல்லை ராஜா, ரெண்டு மாசமா சேமிப்பு எனக்கு கிடைக்கல, ரெண்டு மாசம் நான் வீட்டுல தான் இருக்கிறேன், எனக்கு சேமிப்பு வர மாட்டேது, ஆனா வருமானம் ஏதோ வருது, ஆனா செலவுகள் எனக்கு அதிகமா இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய கொடுத்துருப்பாங்க இந்த மேசராசிக்காரங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், படிப்பு கல்வியில மாணவ மாணவிக்கு ஒரு மன வருத்தங்கள், எட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொழில எதிர்பார்த்த லாபம் இல்லை.
இதுதான் நிறைய இருந்துச்சு மேஷத்துக்கு. இனிமேதாங்க ஒவ்வொரு படியாக நீங்க மேலே ஏறி வரக்கூடிய நேரம். ஏன்னா மேசராசிக்காரங்க நமக்கு நிறைய ஜாதகத்தை கொடுத்தீங்க. இனிமே தைரியத்தை விடாதீங்க. எது வந்தாலும் நீங்க தான் இனிமே கிங்கு. மேசத்தை பொறுத்தவரை எது வந்தாலும் நீங்க தான் கிங்கா இருப்பீங்க. ஏன்னா இந்த ரெண்டு கிரக பெயர்ச்சி உங்களுக்கு விரயசனி வந்தாலும் எல்லாத்தையுமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரமா இருக்கும் மேசராசி. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டால் பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்துல குறைக்கலாம். நம்முடைய முன்னோர்கள் மன முனிவர் ரிஷிமார்கள் நிறைய கோவில் ஸ்தலத்தை தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, உணவு பரிகாரம் இருக்கு. இந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே உணவு பரிகார பரிகாரமும் இருக்கு. நிறைய முறையில பரிகாரம் பண்ணலாம். நம்முடைய உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. அது எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது யோகமான பலன் கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது ராஜா, உனக்கு இது நடக்கும், இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயத்துல கவனமாறு, இதுல வெற்றியாறு, இந்த தொழில் பண்ணு உனக்கு நல்லா இருக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க பிறப்பு ஜாதகத்துல இந்த ஒன்பது நவகிரகத்தை வச்சுதாங்க சொல்ல முடியும். நமக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த அந்த கிரகத்துடைய பிளானட்டை அதிகமா உடம்புல ஆக்டிவேஷன் பண்ணி விடுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அதனால மேச ராசிக்காரன் எப்போதுமே தைரியசாலி நீங்க தான். தைரியத்தை மட்டும் விடாதீங்க, எல்லாமே வெற்றியா மாறும். இந்த மே மாசம் சூப்பரா இருக்கு பாருங்க. பொருளாதார வருமானம் பாருங்க, எதிர்பார்த்த அளவுக்கு வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். எதனால சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அப்ப வருமான இன்கம் சார்ந்த விஷயம் இனிமேல் நகையோ பணமோ சேமிப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் வரலாம். இல்ல இடம் மூலியமா உங்களுக்கு காசு வரலாம். இல்ல இடம் வாங்கங்கிற பிளானுக்கு நிறைய பேர் மே மாசத்துல பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா பண்ணுவீங்க. நான் ஒரு இடத்த வாங்க போறேன், ஒரு பூமியை வாங்க போறேன் அப்படிங்கிற வரும். பொருளாதார வருமானம் ஏதோ ஒரு வகையில பணம் சாங்காத விஷயம், எங்கிட்ட வெளியில பணம் கொடுத்து அதை வாங்க முடியாம நிறைய செலவு ஆச்சு, அந்த பணம் இப்ப கிடைக்கும் பாத்துங்க. ஜாதல தசாபுத்தி இருந்தா கொடுத்த பணம் வீடு தேடி வரணும். பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கணும். இதான் மே மாசத்துல பக்கவா இருக்கு பாருங்க. அப்ப விரயசனி வந்தாலும் இன்கம் வருமானம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சனி பகவானோட சேர்ந்து லாபஸ்தான அதிபதியோட சேர்ந்துதான் இந்த சுக்கிர பகவான் இருக்கார். அப்ப லாப வருமானம் யார் ஜாதத்துல சுக்கிரன் சனி நல்லா இருக்கோ, வெளியூர் மூலமாகவோ இல்ல இடம் மூலியமாகவோ இல்ல பூமி மூலமாகவோ உங்களுக்கு காசு பணம் கிடைக்கலாம். இதுதான் இந்த மாசத்துல உள்ள அமைப்பு. இப்ப எழுதுங்க ராஜா மேச ராசிக்காரங்க அரசாங்க எக்ஸாம். குடும்பத்துல யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு அரசாங்க வேலை வரும் பாருங்க. நம்ம எதை வச்சு நீங்க சொல்றீங்க கேட்பீங்க. உங்க ஜா உங்க ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருந்தால் இப்ப அரசாங்க வேலை உண்டு. ஏன்னா மே மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள எந்த ரிசல்ட் வந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரும். அரசாங்க சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்க வேலை பார்க்கலாம். அதுல மே ப்ரொமோட்டன் ஆகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும். ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணக்கூடிய அமைப்பு. வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க இங்க வேலை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு பாருங்க வேலை உத்தியோகம் ஒரு சேஞ்ச் கிடைக்கும். அது நல்லதா மாத்திக்கங்க, கண்டிப்பா நல்ல அனுகூலம் உண்டு மேஷத்தை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, கடன் பிரச்சனை வராது, எதிரி பிரச்சனை வராது, பகை பிரச்சனை வராது. ஏன்னா ரொம்ப கடன் பட்டீங்க, ரொம்ப செலவு பண்ணிட்டீங்க, வருமானமே இன்கமே எனக்கு நிக்கல. இப்ப கவலைப்படாதீங்க. இந்த சுக்கிர பகவான் உச்சமான சுக்கிரன் நல்ல வருமானத்தை கொடுப்பார் உங்களுக்கு.
யாருக்கு சுக்கிரன் சனி நல்லா இருக்கோ, கடன் பிரச்சனை எதிரி பிரச்சனை இருக்குது, எங்கே வேணாலும் நீங்க லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். இந்த நேரத்துல பேங்க் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும், கடன் பிரச்சனை சரியாகும், உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஹெல்த் நல்லா இருக்கும். தாய் மாமா உறவுல ஒரு விரிசல் வந்திருக்கும், சகோதர சகோதர ஒரு மன வருத்தம் வந்திருக்கும், இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. இனிமே மேசராசி இந்த மே மாசத்துல எல்லாமே வெற்றியா வரும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் சரியாகும். இப்ப வீடோ இடமோ பூமியோ மாறிக்கலாம், பண்ணிக்கோங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கை மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் புடிச்ச பெண்ணை திருமணம், காதல் திருமணம் சக்சஸ் ஆகுங்க. ஏன்னா அஞ்சு கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்காரு, ஏழு கூடியவர் உச்சம் ஆயிட்டாரு, வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அப்ப திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு தடைப்பட்டுச்சு, இனிமே தடைப்படாது. முதல் திருமணமா இரண்டாவது திருமணமா இது எல்லாமே பேசி முடிச்சு வை, அதாவது கரெக்டா பாருங்க, மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா முகூர்த்த வேலை எழுதுவாங்க. கண்டிப்பா முகூர்த்தங்கள் நல்ல அமைப்பா வரும். திருமண வாழ்க்கை சந்தோஷத்துல இருப்பாங்க. கணவன் மனைவியில ஒற்றுமை இனிமே தான் வரும். ஏன்னா ரெண்டு மாசமா கணவன் மனைவி ஒற்றுமை சரியில்லை. வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், தந்தை தாயோடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த ஏழரை சனியை பார்த்துக்கிட்டு விரைய சனியை பார்த்துக்கிட்டு சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு தொழிலை பண்ணுங்க. இது எல்லாமே நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பாரு. இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்குது? கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா வரும். மெயினா மருத்துவர் வேலை யாரெல்லாம் மேசராசியில பார்க்கணும் நல்லா இருக்கும். யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றீங்களோ அவங்களாம் நல்லா இருக்கும். யார் நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறீங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கும். யார் ஐடிஐ ஃபீல்டில் இருக்கீங்களோ அவங்களாம் நல்லா இருக்கும். யார் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கீங்களோ அவங்களாம் நல்லா இருக்கும். யார் ரெடிமேட் கடை வச்சிருக்காங்களோ, துணி கடை வச்சிருக்காங்களோ அவங்களாம் நல்லா இருக்கும். யார் இந்த பெரிய பெரிய இந்த கிஃப்ட்டு, இந்த அறநிலைத்துறை, ஆன்மீகத்துறையை பயணிக்கலாம் அவங்களாம் சூப்பரா இருக்கும். யார் அரசாங்க வேலையில இருக்கலாம் அவங்களாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு வெற்றி வரும் பாருங்க. இந்த காலகட்டம் மேசத்துக்கு பர்ஃபெக்டா இருக்கும். வெளிநாட்டுல படிச்சீங்கன்னா அங்கேயே வேலை கிடைக்கலாம். வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி வேலை மாறக்கூடிய அமைப்புனா மேச ராசிக்கு அதிகமா இருக்கு பார்த்து. இந்த மே மாசம் பொறுத்தவரை இந்த மூணு இந்த ரெண்டு கிரக பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்தும். குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டும் பார்த்துக்குங்க. நீங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க மேச ராசிக்காரன். இப்ப நட்சத்திர பலன், அவருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க. எதையுமே இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம். பார்த்தோம்னா அந்த வேலையை செய்யக்கூடிய மனப்பக்குவம், ஒரு மைண்ட் பவர் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எல்லா இதுலையும் சரி, நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல டேலண்ட் ஆகணும், நிறைய கற்பனை பண்ணக்கூடிய குணம், நல்ல ஒரு நாகரீகமா இருக்கக்கூடிய நல்ல ஒரு புத்திசாலி குணம், எல்லா விஷயத்தையும் டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கக்கூடிய குணம் இந்த அஸ்வின் நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அதிகமா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே தனிமை, தன்னம்பிக்கை உங்க வெற்றியை கொடுக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. இனிமே எது எடுத்தாலும் சரி, அஸ்வினத்துல பிறந்தவங்க ஒரு சுபகாரியம் சுப செலவு வீட்டுல இருக்கு, ஆனா வேலை உத்தியோகம் மாறுறப்பல ஒரு மாற்றம் வரும், கண்டிப்பா பாத்துங்க. அரசாங்கம் அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் பாருங்க. ஏதோ அரசாங்கம் மூலம் நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும் பாத்துங்க. மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்கள் உண்டு இந்த மே மாசத்துல பாத்துக்கோங்க. அதுவும் இந்த அஸ்வினத்துல பிறந்தவங்களுக்கு மருத்துவத்துறை நல்லா இருக்கும், டெய்லர் துறை நல்லா இருக்கும், கெமிக்கல் ஃபீல்ட் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். திருமண வாழ்க்கையில நல்ல சந்தோஷமா வாழக்கூடிய அமைப்பு வரும். அடுத்து பரணேசத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும்.
ஏன்னா எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி சிந்திப்பாங்க. இனிமேல் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நண்பர்கள் பழக்க வழக்கம், கூட்டாளி மூலமா நிறைய காரியத்தை சாதிக்கிறது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா கொஞ்சம் செலவு அதிகமா இருந்ததும் நிறைய பேர் மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணிருப்பீங்க. இனிமேல் செலவு இருக்காது. ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு அனுகூலமான வாழ்க்கை. இனிமே உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். சனி பகவான் இப்ப நல்லா இருந்தா லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் கைக்கூடி வரும். பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும், பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு. இதுக்கு முன்னாடி வாழ்ந்தது வரை இனிமே வாழ போகக்கூடிய நேரம் வேற உங்களுக்கு. இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க. தன்னம்பிக்கையா இருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், ஐஏஎஸ் படிக்கக்கூடிய நபர்கள், அடுத்து மருத்துவர்கள், இவங்க எல்லாம் பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய மே மாத பலன் மேச ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.